மக்களே கோகோனட் மில்க் விட்டு மட்டன் போன்ஸ் பிரியாணி இந்த மில்க் பிரியாணி நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருக்கும் லெமன் விற்கு எனக்கு ஆஸ்மா வந்து உறப்பு சாப்பிடாது அதுக்காண்டி தான் இந்த கோகோனட் மில்க் விட்டு போன்ஸ் மட்டன் பிரியாணி செய்திருக்கிறேன் யாருங்க மக்களே மட்டன் போன்ஸ் பிரியாணி நல்லா சூப்பராக வந்திருக்கு அங்கே மில்க் போட்டு செய்தாங்க கோகோனட் மில்க் அடித்த சினோவுக்கு நல்லது மட்டன் மில்க் பிரியாணி செய்ய போகிறேன் இன்றைக்கு நான் மட்டன் கோகோனட் மில்க் பிரியாணி செய்ய போகிறேன் இப்போ வெங்காயம் கரட் கியூகாம்பர் போஞ்சி தக்காளி பூண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கிறேன் இதில் மட்டன் போன்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன் அரிசிக்காலி வச்சுக்கிறேன் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன் இப்போ வந்து மல்லிலையும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கிறேன் பூண்டு மஞ்சள் சீரகம் அரைச்சி வச்சுருக்கிறேன் இது வந்து ஜிஞ்சர் பேஸ்ட் இவ்வளவும் தேவையான பொருட்கள் இப்போ கடல் எண்ணெயும் கீயும் போட்டிருக்கிறேன் இதில் வந்து

すごい。 மற்றும் போன்ஸ் அதையும் சேர்த்துக்கொண்டு ஜிஞ்ச காய்ச்சி உள்ளி மிளகா சிந்தெல்லாம் சுற்றி எல்லாம் சேர்த்து வளர்த்து கொண்டிருக்கோம் வெப்பதெல்லாம் எத்தனை போட்டிருக்கேன் ஒரு விருபம் தான் தயிர் கொள்ளலாம் நான் தயிர் சேர்த்து எடுத்து ஆஸ் மாதிரி தயிர் நேரம் பச்சை வாடை போட்டுது ரெண்டு காப் தண்ணி விட்டு கொடுக்குறேன் தேங்காய் பால் கொதிக்க உப்பு போட்டுக்கொள்கிறேன் உப்பு இல்லா பார்த்தாங்க உப்பையில் உப்பு போட்டு இப்போ மட்டன் போன்ஸ் எல்லாம் நல்லா பால்லேயே ஆவிட்டேன் நல்லா உண்டு நல்லா சீராக ஊற்றி பால்லேயே ஆவிக்கேன் இந்த ஸ்டேஜில் ஊற வச்சு அரிசியை சீரா சம்பா அரிசி ஒரு கப் மூன்று கப் தண்ணி ஒரு கப் கோகோனட் மில்க் விட்டுருக்குறேன் ரெண்டு விசில் போட்டுக்கொள்ளுவோம் இப்போ மட்டன் போன்ஸ் மில்க் பிரியாணி ரெடி அங்கே கோகோனட் மில்க் போட்டு நல்லா வடிவாக செய்துருக்கிறேன் மல்லியில் தூக்கிக்கொள்ளுவான் கொஞ்சமாக லெமன் விட்டு கொள்றேன் லெமன் விட்டால் தான் டேஸ்டாக இருக்கும் அருங்க மக்களே கோகோனட் போட்டு செய்து மில்க் போன்ஸ் பிரியாணி